வணக்கம். கடல்புறா. எழுதியவர் சாண்டில்யன். பாகம் 1, அத்தியாயம் 26. அமைதியும் அபாயமும். பௌர்ணமி கழித்து 3 பகல்கள் பறந்துவிட்டதால் 6 நாழிகைகளுக்கு பின்பே வானவிளிம்பில் தலையை நீட்டிய சற்றே தேய்ந்த வெண்மதி இரவு பெரிதும் ஏறிவிட்ட அந்தச் சமயத்தில் சஞ்சலத்தின் வசப்பட்டு பஞ்சனையில் கிடந்த கடாரத்தின் அஞ்சுகத்தை காண அஞ்சிய காரணத்தால் தன் கிரணங்களால் அந்த அரை சாளரத்தின் கட்டை மீது மட்டும் மெல்லத் தொட்டு ஏறி திருடன் போல் உள்ளே நோக்க முயன்று கொண்டிருந்தான். கட்டிலில் கிடந்த அந்த கட்டழகியை அந்த திருட்டு மதி காணும்படி விடக்கூடாதென்று திட்டமிட்டு சாளரத்தின் மேற்புறத்தில் தொத்தி ஏறிய பூங்கொடியொன்று சாளரத்தை அரைப்பாகம் மறைத்து விட்டதன்றி தொங்கிய தன் கரங்களால் சாளரக் கட்டையில் பாய்ந்திருந்த வெள்ளிக் கிரணங்களையும் அகற்றிவிட அப்படியும் இப்படியும் அசைந்து கொண்டிருந்தது. அந்த கொடியின் மனநிலையை புரிந்து கொண்டது போல் சற்று தூரத்தில் இருந்த பெரிய இலவ மரம் ஒன்றும் அதற்கு துணை செய்ய இஷ்டப்பட்டு தன் இலைகளை கொண்டு சந்திரன் சிருஷ்டியை பெரிதும் தடுத்ததல்லாமல் கடற்காற்றில் இலைகளை சலசலக்க விட்டு அறையில் துயின்ற பூங்கொடியின் சஞ்சல நிலை தனக்கும் புரிகிறதென்பதை புலப்படுத்தி கொண்டு நின்றது. அத்தனை இயற்கை பாதுகாப்பை மீறி அறையின் சாளரத்தில் ஏறி குதித்து உள்ளே நுழைந்த அந்த திருடன் யாரென்பதை சந்தேகத்துடன் பார்ப்பது போல் அந்தி வேளையிலே விகசித்துவிட்ட கொடியின் மலர்கள் சில தங்கள் பூங்கண்களை அகல விரித்து உள்ளே எட்டி பார்த்தன. சாதாரணமாக இயற்கையின் கவர்ச்சி எழிலில் இதயத்தை பறிகொடுக்கும் இயல்பு வாய்ந்த காஞ்சனாதேவி மட்டும் அந்த இரவு நேரத்தில் தூங்காவிட்டாலும் அஞ்சன விழிகளை சிறிதும் திறக்காமலும் இயற்கை அழகுகளை அள்ளி பருகாமலும் செயலற்ற வண்ணமே பஞ்சனையில் படுத்து கிடந்தாள். உடல் செயலற்று கிடந்ததே ஒழிய உள்ளம் செயலற்று இருக்காமல் பல பல எண்ண அலைகளில் புரண்டு கொண்டிருந்ததால் புறக்கண் விழிக்காவிட்டாலும் அகக்கண் பெரிதும் விரிந்து மனம் எடுத்து காட்டிய காட்சிகளையெல்லாம் கண்டு கொண்டிருந்தன. அந்த காட்சிகளில் இன்பமும் துன்பமும், காதலும் கலையும், வீரமும் கோரமும், கோபமும் சுபமும் எல்லாமே கலந்து கிடந்ததால் பாபத்தாலும் புண்ணியத்தாலும் சம வலிமையுடன் இழுக்கப்படும் ஆத்மாவின் நிலையற்ற தன்மையிலிருந்து அவள் மனம் கடாரத்தின் பெரிய ஆசார வாசல்களும் ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தின் அகண்டமும் அவள் மனக்கண் முன்பு எழுந்ததால் அவள் இதயத்தில் பெருமிதம் சில வினாடிகள் தாண்டவமாடியது.
பின்பு தாயாதியான ஜெயவர்மனின் அநீதிகளையும் சாம்ராஜ்ய பீடத்தில் அமர வேண்டிய தன் தந்தையும் தானும் ஒரு சிறு வணிகனின் தயவுக்கு ஏங்கி நிற்கும் நிலைக்கு வந்துவிட்டதையும் எண்ணி ஏக்கத்துக்கு சில வினாடிகள் இலக்காகியது அவள் இதயம். அப்படி ஏங்கி நிற்பது தாங்கள் மட்டுமல்லவென்ற நினைப்பும், எந்த சோழ சாம்ராஜ்யத்தின் உதவியை நாடி வந்தோமோ அந்த சோழ சாம்ராஜ்ய பீடத்தில் ஒரு நாள் அமரக்கூடிய இளவலும் அவன் படைத்தலைவரும் கூட தங்கள் நிலையிலேயே இருக்கிறார்கள் என்பதால் ஏற்பட்ட எண்ணமும் அவள் உள்ளத்திலே எல்லத்தனை சாந்தியையும் ஏற்படுத்தியது. அந்த எல்லத்தனை சாந்தியில் கலந்து கிடந்த படைத்தலைவன் முகம் அவள் மனக்கண்முன் எழவே அவள் இதயத்தில் இன்பம் வெள்ளமெனப் புரண்டது. அவள் நரம்புகள் ஒவ்வொன்றிலும் காதல் சுவையோடி முகத்திலும் படர்ந்து முகத்தில் ஒரு தெளிவையும் சந்துஷ்டியையும் நிலவ வைத்ததால் அவள் மிதமிஞ்சிய சாந்தியாலும் ஆனந்தத்தாலும் பெருமூச்சு விட்டாள். அதுவரை செயலற்று கிடந்த அவள் கையும் பஞ்சனையில் எதையோ தேடுவது போல் தேடி தேடிய பொருள் அகப்பட்டதால் அதை பலமாக பிடித்து கொண்டது. அப்படி பிடித்து கொண்டதன் விளைவாக அவள் உணர்ச்சிகள் திடீரென கொந்தளித்து எழவே அவள் துடித்து பஞ்சனையில் எழுந்து உட்கார முற்பட்டாள். ஆனால் அவள் இருளில் தேடி பற்றிய ஆடவனின் கரம் அவளை எழுந்திருக்க ஒட்டாமல் தடுத்ததன்றி, அஞ்ச வேண்டாம், நான் தான் என்ற சொற்களும் அவள் காதில் ஒலித்தன. உள்ளத்தின் எழுச்சியாலும் உணர்ச்சிகளின் தூண்டுதலாலும் அவள் கனவில் தேடிய கை நனவில் கிடைத்ததனாலும் அப்படி கையை பற்றி பஞ்சனையில் தன் அருகில் உட்கார்ந்திருந்தவன் தன் உள்ளத்தை எல்லாம் கொள்ளை கொண்ட இளைய பல்லவனே என்றாலும் அஞ்ச வேண்டாம் என்ற சொற்கள் உண்மையில் அவள் அச்சத்தை அறவே வெட்டி விடுவதே நியாயம் என்றாலும் அந்த நியாயத்திற்கு புறம்பாகவே நடந்து கொண்ட அவள் மனம் உண்மையில் அவள் சிந்தையில் அச்சத்தையே விளைவித்ததால் சில வினாடிகள் என்ன செய்வதென்று அறியாமல் அவள் பஞ்சனையில் படுத்தே கிடந்தாள். நள்ளிரவில் ஓர் ஆடவன் கள்ளத்தனமாய் தன் கட்டிலின் முகப்பில் உட்கார்ந்திருப்பது எத்தனை முறைகேடு, எத்தனை விபரீதம் என்பதை நினைத்ததால் அவள் மனத்தின் சஞ்சலம் எத்தனையோ மடங்கு அதிகமாகவே சஞ்சலத்தை குறிக்கும் பெருமூச்சு ஒன்றையும் விட்டாள் அவள். அந்த சஞ்சலத்தோடும் அச்சத்தோடும் சில வினாடிகள் மௌனமாக படுத்து கிடந்த அந்த அஞ்சன விழியால் தன் நெஞ்சத்தில் அத்தனை சஞ்சலத்தையும் அச்சத்தையும் மீறி இன்பமான ஒரு கள்ளத்தனமும் ஊடுருவி நிற்பதை உணர்ந்து கூடிய வரையில் நெறியை தகர்த்து எறிய உணர்ச்சிகள் எத்தனை துணை செய்கின்றன என்பதை எண்ணி இயற்கையின் சக்தியை குறித்து பெரிதும் வியந்தாள். அவளுக்கு சஞ்சலம் இருந்தது கடந்த நிகழ்ச்சிகளை பற்றி, கள்ளத்தனம் இருந்தது உள்ளத்திலோடிய எண்ணங்களின் விளைவாக.
வியப்பு இருந்தது எண்ணங்களை தடுக்க முடியவில்லையே என்ற காரணத்தால். ஆனால் இத்தனையையும் மீறிய வெட்கம் ஒன்று அவளை அழுத்தி கொண்டதே, அது எதனால்? இந்த கேள்வியை அவள் தன்னைத்தானே 2-3 முறை கேட்டுக்கொண்டாள். உடனே விளங்கவில்லை அவளுக்கு. விளங்கிய போது தைரியமும் அடைந்தாள். பெண்களின் வெட்கம்தான் பெண்களின் நெறியை பாதுகாக்கும் பலத்த இரும்பு கவசம் என்பதை புரிந்து கொண்டாள் காஞ்சனாதேவி. வெட்கம் பயத்தை அளிக்கிறது, பயம் நெறியை காக்கிறது. இவை இரண்டும் இல்லாததால் தான் ஆடவர் சீக்கிரம் நெறி குலைந்து விடுகிறார்கள். இவை இரண்டும் இருப்பதால் பெண்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்கிறார்கள் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டே காஞ்சனாதேவி இளைய பல்லவன் கையிலிருந்து தன் கையை மெல்ல விடுவித்து கொண்டு பஞ்சனையில் எழுந்து உட்கார்ந்து கொண்டாள். அவள் கையை தன் கையிலிருந்து திருகி விடுவித்து கொண்டதையும் சரேலன படுக்கையில் எழுந்து முழந்தாள்களை கட்டிக்கொண்டு உட்கார்ந்து விட்டதையும் கண்ட இளைய பல்லவன் அவளை சில வினாடிகள் உற்று நோக்கினான். எட்ட இருந்த சாளரத்தை தொட்டு நின்ற வெண்மதிக் கரங்கள் உள்ளே முழுவதும் பாயவில்லை என்றாலும் அரைகுறை வெளிச்சத்தை அந்த அறைக்குள் வீசியதால் மங்களமான மங்கள ஒளி அறையில் பரவி நின்றது. அப்படி பரவி நின்ற ஒளியில் காஞ்சனாதேவியின் மதிவதனம் தெளிவாக புரியாவிட்டாலும் அந்த தெளிவற்ற தன்மையிலும் அது தனி அழகு வாய்ந்திருந்ததையும் தெளிவாக பார்க்க முடியாத தன்மையிலேயே அதில் பெரும் மர்மமும் கலந்திருந்ததையும் அந்த மர்மமே தன் உள்ளத்தை ஆட்டி அலைக்கழிப்பதையும் உணர்ந்தான் இளைய பல்லவன். மங்களமான வெளிச்சத்தில் லேசாகத் தெரிந்த காஞ்சனாதேவி அவன் கண்களுக்கு மெல்லிய ஒளித்திரைக்கு பின் வீற்றிருந்த தெய்வீக மங்கை போலவே காட்சியளித்தாள். தெய்வீகமான எதுவும் முழுதும் கண்களுக்கு புலப்படுவதில்லை. அப்படி புலப்படாத காரணத்தாலேயே அதில் மர்மம் கலக்கிறது. அப்படி துளிர்விடும் மர்மமே அதனிடம் ஆசையை தூண்டுகிறது. இது இயற்கையின் விசித்திரம் என்று எண்ணினான் இளைய பல்லவன். இத்தகைய எண்ணங்களால் நீண்ட நேரம் மௌனமே சாதித்த இளைய பல்லவனிடம் மனம் பாகாய் உருகிய காரணத்தால் மெல்ல காஞ்சனாதேவியே உரையாடலை தொடங்கி, இரவு மிகவும் ஏறிவிட்டது என்றாள். ஆம். ஏதோ பதில் சொல்ல வேண்டும் என்பதற்காக பதில் சொல்லுவது போலிருந்தது இளைய பல்லவன் குரல் ஒலி. இந்த வீட்டில் நிசப்தம் நிலவிக் கிடக்கிறது என்று தொடர்ந்தாள் காஞ்சனாதேவி அவனுக்கு கேட்கும்படியாக மிக மெல்லிய குரலில். மனம் சஞ்சலப்பட்டிருந்ததால் வேறு யாரும் அந்த அறையில் இல்லை என்ற உணர்ச்சி கூட இல்லை அவளுக்கு. ஆம், இளைய பல்லவன் பழைய பதிலையே சொன்னான்.
எல்லோரும் உறங்கி இருக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டினாள் அவள். நீங்கள் மட்டும் ஏன் உறங்கவில்லை என்ற கேள்வி அவள் பேச்சில் மறைந்து கிடந்தது. அந்த மறைபொருளை புரிந்து கொள்ளாதவன் போல் பதில் கூறிய இளைய பல்லவன், ஆம், எல்லோரும் உறங்கிவிட்டார்கள், இருவரை தவிர என்றான். யார் அந்த இருவர் என்று வினவினாள் காஞ்சனாதேவி. நம்மை தப்புவிக்கும் பொறுப்பு வாய்ந்த இருவர். யாரைச் சொல்கிறீர்கள்? அனபாயரையும் அமீரையும் தான் சொல்கிறேன். இருவரும் என்ன செய்கிறார்கள்? வெளியே சென்று விட்டார்கள். இந்த இரவிலா? ஆம். எந்த இடத்துக்கு? என்னிடம் சொல்லவில்லை. நீங்கள் கேட்கக்கூடாதா? கேட்க சந்தர்ப்பம் இல்லை. ஏன் சந்தர்ப்பம் இல்லை? எல்லோரும் படுக்கச் சென்றோம் அல்லவா? ஆம், அவர்களும் படுக்கச் செல்வதாக பாசாங்கு செய்தார்கள். சிறிது நேரத்திற்கெல்லாம் அமீரும் அனபாயரும் என்னுடைய அறைக்கு எதிர் அறையிலிருந்து வெளியே வந்தார்கள். ஏதோ ரகசியமாக பேசிக்கொண்டார்கள். பிறகு அடிமேல் அடி வைத்து சத்தம் போடாமல் வாயிலை நோக்கி நடந்தார்கள். சில வினாடிகளில் வாயிற்கதவு திறந்து மூடும் சத்தம் கேட்டது என்று விளக்கினான் இளைய பல்லவன். இந்த மர்மத்தின் காரணம் விளங்காததால் காஞ்சனாதேவி மீண்டும் மௌனம் சாதித்தாள். பிறகு வாய்விட்டு தன் சந்தேகத்தை கேட்கவும் செய்தாள். இளைய பல்லவரே, நாம் அனைவரும் ஒரே நிலையில்தானே இருக்கிறோம் என்று. ஆம் என்று ஒப்புக்கொண்டான் இளைய பல்லவன். அனபாயருக்கு கலிங்கத்தில் உள்ள ஆபத்து நமக்கும் உண்டு. உண்டு. அப்படி இருக்க நம்மிடம் சொல்லிச் சென்றால் என்ன? எதற்காக இத்தனை மர்மமாகச் செல்ல வேண்டும்? அதுதான் எனக்கும் புரியவில்லை. ஆனால் ஒன்று நிச்சயம். எது? தகுந்த காரணம் இல்லாமல் அனபாயர் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டார். அது சரி. ஆனால் பாலூரில் அவருக்கு ஆபத்து காத்திருக்கிறதே. ஆம், தலை போகும் ஆபத்து. அப்படி இருக்க உங்களை துணை கொண்டு செல்லலாமே. துணையைத்தான் அழைத்து சென்றிருக்கிறாரே. யார், அமீரா? ஆம். உங்களை விட அமீர் பெரும் துணையா? அப்படித்தான் அனபாயர் நினைக்க வேண்டும். இதைச் சொன்ன இளைய பல்லவன் குரலில் துயரம் ததும்பி நின்றதை கவனித்தாள் கடாரத்தின் இளவரசி. அதன் காரணமும் அவளுக்கு தெல்லென விளங்கவே செய்தது. பல போர்களிலே தோளுடன் தோள் உராய்ந்து நின்ற அருமை நண்பனை விட அரபு நாட்டு அமீரை ஏன் பெரிதாக நினைக்கிறார் அனபாயர் என்பதை நினைக்க நினைக்க அவளுக்கும் வேதனையாகவே இருந்தது. அந்த வேதனையும் வேதனையால் இளைய பல்லவனிடம் ஏற்பட்ட கருணையும் அவள் கையில் ஒன்றை மீண்டும் நீட்டி சற்று எட்டி உட்கார்ந்திருந்த அந்த பல்லவ இளவரசனின் கையை சிறைப்படுத்த செய்தன. அப்படி தன்னை நாடி வந்த பூங்கரத்தை வேதனையின் விளைவாகச் சற்று அழுத்தவே பிடித்தான் இளைய பல்லவன். அதுவரை விலகியே உட்கார்ந்திருந்த காஞ்சனாதேவி அவனை அணுகி உட்கார்ந்தாள். அவளுடைய அஞ்சன விழிகள் துயரம் தோய்ந்த அவன் முகத்தை ஏறெடுத்து நோக்கின.
உங்கள் உள்ளத்தின் வேதனை எனக்கு புரிகிறது என்று மெல்ல வார்த்தைகளை உதிர்க்கவும் செய்தாள் அவள். சோழர் படைத்தலைவனும் மகாவீரனுமான கருணாகர பல்லவனின் மனம் அந்த சமயத்தில் பெரிதும் வேதனையில் சிக்கிக் குழம்பிக் கிடந்ததால் அவன் பதிலேதும் சொல்லவில்லை. பெருமூச்சொன்றுதான் பதிலாக வெளிவந்தது. வீணாக வருந்தாதீர்கள் என்று சமாதானப்படுத்த முயன்றாள் காஞ்சனாதேவி. துயரத்துடன் ஒலித்தன இளைய பல்லவன் சொற்கள். வீண் வருத்தம் அல்ல தேவி என்றான் அவன். அனபாயர் அமீரை துணை கொண்டு செல்ல காரணம் இருக்கும் என்றாள் காஞ்சனாதேவி. இத்தனை நாள் அவர் என் துணையைத் தவிர வேறு துணையை நாடியதில்லை என்று சுட்டிக்காட்டினான் இளைய பல்லவன். சோழ நாட்டில் அது சரி. இப்பொழுதுள்ள காலதேச வர்த்தமானங்கள் வேறல்லவா? வேறுதான். போகிற இடத்தை அலுவலை என்னிடம் சொன்னால் என்ன? நீங்கள் உறங்கிவிட்டதாக நினைத்திருக்கலாம். எழுப்ப உரிமை இல்லையா இளவரசருக்கு? உண்டு உண்டு என்று கூறிய காஞ்சனாதேவி மேற்கொண்டு என்ன சொல்வதென்று அறியாமல் சில வினாடிகள் தத்தளித்தாள். பிறகு கேட்டாள், ஆமாம், நீங்கள் எதற்கு வந்தீர்கள் இங்கு என்று. அமைதியை நாடி வந்தேன் என்றான் இளைய பல்லவன். அவன் சொன்னது நன்றாக புரிந்தது அவளுக்கு. அவன் கைகளை இறுக பிடித்து கொண்டாள் அவள். அதில் ஓரளவு அமைதி ஏற்பட்டது இளைய பல்லவனுக்கு. ஆனால் அமைதியை நாடிய அவன் அதே சமயத்தில் அந்த நகரத்தின் வேறொரு கோடியில் பெரும் அபாயத்தை நாடி அனபாயன் சென்று கொண்டிருந்ததை மட்டும் அறியவில்லை.